Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஒரு ஷார்ட்ஸு அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் மூணு மாத குட்டியாக வாங்கின்னு வந்த முயலை நம்ம ஃபஸ்ட்டு ஈத்து எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஈத்தில் ரெண்டு குட்டி போட்டு இருந்துச்சு. அது ரெண்டு குட்டிக்கு பால் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணையில் போட்டுருக்கிற ஒன்பது குட்டி ஒன்று போட்டிருக்கு, எட்டு குட்டி ஒன்று போட்டிருக்கு. எட்டு குட்டி போட்டதில் ஒன்றும், ஒன்பது குட்டி போட்டதில் ரெண்டு குட்டியும் எடுத்து இதில் நான் அஞ்சு குட்டியாக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒன்பது குட்டி போட்ட தாய் முயலுக்கு பால் குட்டிங்களுக்கு பத்தாது. அதனால் நம்ம இது கம்மியாக போட்டு இருக்குது, ரெண்டு குட்டி தான் இருக்குது. ரெண்டு குட்டி இது அதிகமான பால் இருக்கும். அது தேவையில்லாமல் வீணாகாமல் இருக்க நம்ம ஆல்ரெடி போட்ட ஒன்பது குட்டியில் ரெண்டும், எட்டு குட்டி போட்டு இருக்கிற முயல்கிட்டேருந்து ரெண் ஒன்றும் எடுத்து நம்ம மூணு முயல் குட்டியை எடுத்து நம்ம இந்த ரெண்டு முயல் கு குட்டி கூட சேர்த்துருக்கோம். இதனால் நம்மளுக்கு எல்லா குட்டியுமே காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு நிறைய சான்சஸ் இருக்குது. அது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதே நம்ம ஒரே முயல் தான் இருக்குன்னாக்கா அது எட்டு குட்டி இல்லை பத்து குட்டி பன்னெண்டு குட்டி போட்டாலும் நம்ம அதுக்கிட்ட தான் வச்சாகணும். பட் ஆனால் இது ஒரு பண்ணையாக வச்சு நத்த சொல்ல இது போலெல்லாம் பண்ணாதான் இது போல் இப்போ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு முயல் ரெண்டு முயல் வச்சுருந்தாக்கா இது போல் பண்ணுற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம இந்த ரெண்டு குட்டி தான் முதல்ல அது போட்டு இருந்தது. போட்டிருந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலெல்லாம் நல்லா குடிக்குதுங்க, நல்லா பண்ணுதுங்க. அதனால் நம்ம இது கூட நம்ம ரெண்டு முயல் மூணு முயல் குட்டி ஜாயின் பண்ணி இப்போ அஞ்சு குட்டியாக மாற்றிருக்கோம். அஞ்சு குட்டிக்குமே இப்போ பால் கொடுக்குது. அது எதுவும் ஒதுக்கலை, கரெக்டாக எல்லா குட்டியும் பார்க்குற மாதிரி இதுவும் பார்க்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. இது நல்லா வளர்ந்து வரும்னு நம்புகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் அஞ்சு குட்டி. அந்த வெள்ளையும் அந்த ஒரு கருப்பு மட்டும்தான் இது இந்த தாய் முயலுடைய குட்டி. மீதி மூணு குட்டி நான் சின்சிலா கிட்ட இருந்தும் ஒன்றும் அது எட்டு குட்டி போட்டு இருந்துச்சு. ஃப்ளமிஸ் டச் வெரைட்டி முயல்கிட்ட இருந்து நம்ம குட்டிகளை எடுத்து இது கூட ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை வந்து அது ஒன்பது குட்டி போட்டு இருந்துச்சு. அதுக்கிட்டேருந்து ரெண்டு முயலும் மொத்தம் மூணு முயல் குட்டி வந்து இது கூட ஜாயின் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே அஞ்சுக்குமே பால் கொடுக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் பண்ணையிலையும் உங்கள் வீட்லேயும் இது போல் வாய்ப்புகள் இருந்தால் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இது பால் மெயினாக பால் தான் முக்கியமாக பற்றணும். பால் எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். பின்னாடி தலை சுற்றி நோய், இத்த மற்றபடி உடல் உபாதைகள்லாம் எதுவும் வராது குட்டிங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரத்தில் அண்டாது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது நம்ம இந்த சின்சிலா இது ஒரு மூணு நாள் முன்னாடி குட்டி போட்டுச்சு. இதுக்கிட்ட இருந்து ஒரு முயலும் குட்டி எடுத்தோம். இது மொத்தம் ஒன்பது போட்டுச்சு. அதில் ஒன்று வீக்காக இருந்துச்சு, ரெண்டு நாள் முன்னாடி இறந்துச்சு. அது எட்டு குட்டி தான் இருக்குது. அதுலேருந்து ஒரு குட்டி எடுத்து நம்ம இது உள்ள நம்ம நியூசிலாந்து ஒயிட்டில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த ஃப்ளம்மிஸ் ரெட்டு, ஃப்ளம்மிஸ் டச் ரெட்டுலேருந்து ஒரு குட்டி எடுத்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். மொத்தம் இப்போ ரெண்டோட மூணு குட்டி சேர்த்து அஞ்சு குட்டியே இது இந்த தாய் முயல் வளர்க்குதான்னு பார்ப்போம். முதல் ஈத்து இது, முதல் ஈத்துலேயே நல்லா வளர்க்குதா பார்ப்போம். Thank you for வாட்சிங்.